அன்பானவர்களே, உலக மக்களே வணக்கம். நான் வந்து பார்த்தீங்கன்னாக்க சும்மாலாம் எதையும் பேச மாட்டேன். ஆமாம், எனக்கு அது பிடிக்காது. I have lot of books with me. நான் ஏகப்பட்ட அது விடுங்க. அனுபவமே மாபெரும் ஆசான். எப்படி அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா? அவன் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப சிறந்த ஒரு ஆசான். அது எங்கிட்ட இருக்குது. நான் நிறைய புஸ்தகங்கள் படித்தேன், நிறைய கிளிப்பிங்ஸ் பார்க்குறேன், நிறைய சோஷியல் மீடியா பார்க்குறேன், நிறைய சேனல்ஸ் பார்க்குறேன், நிறைய சினிமா பார்க்குறேன், நிறைய மியூசிக் கேட்குறேன். அதெல்லாம் விடு, அது யாரெல்லாம் கேட்கும்? நாய், ஆடு, மாடு, பன்னி, கோழி, குரங்கு எல்லாமே கேட்கும். ஆமாம், கோழி கூடனா இப்போ ஆமாம், தெரிஞ்சோ தெரியாமலேயே ஏதோ ஒரு பேப்பரை கொத்தி கொத்தி பார்த்துட்டு, ஓ நமக்கு படிக்க தெரியாதுன்னு சொல்லி கீழே போட்டு போகுது. அதோடு நாய், நரி, நக்கு எல்லாமே அப்படி தான். ஆமாம், மோந்து பார்க்கும், பிடிச்ச துண்ணும், பிடிக்கலையா அதை உதறி விட்டு போடும். அப்படி தான் நான் கூட, நீங்களும் அப்படி தான் இருக்க வேண்டும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், ஒரு தம்பி சோஷியல் மீடியாவில் பேசுகிறாரு, இந்தியாவில் தான் உலக அதிக அளவில் இணையதளங்கள் இருக்கான். அவர் சொல்கிறார், இந்தியாவில் அதிக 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 இணையதளங்கள் இருக்குது. அதனால தான் நான் 26 இணையதளங்களை முடக்கிறதுனால நேபாளில் அந்த ஜென்சி கிட்ஸ் வந்து எல்லாத்தையும் அடித்து ஓடிச்சு அந்த prime minister, ex prime minister பொண்டாட்டியை என்னமோ வீட்டில் வச்சு கொளுத்திட்டு இருக்கிறானுங்க இலங்கையில், மணிப்பூரில். இன்னும் உலகம் பூரா நடக்குது. காசா கீசா, இஸ்ரேல் கிஸ்ரேல் விட்டு லொசு ஈரான் கீரான் எல்லா ஊருமே பிச்சை எடுத்துன்னு தான் இருக்கிறான். ஈஜிப்ட்லாம் ஒரு காலத்தில் எப்பேற்பட்ட பேரரசு இன்றைக்கி பிச்சை எடுத்துன்னு இருக்குது. ஜெர்மனில் தொழில் வாழ்வாதாரமே கிடையாது. அங்கே பொருளாதார வளர்ச்சியும் இல்லை, ஃபேக்ட்ரியும் இல்லை, எவனும் இல்லை, சோறு தண்ணி இல்லைன்னு எல்லாம் ஊரை விட்டு ஓட போகிறான். இப்போ அமெரிக்காவில் தொட்டு விழா அப்படி தான் எல்லாமும் நடக்க போகிறது. இந்தியாவில் பரவாயில்ல, ஓரளவுக்கு சோறு கீறு கிடைக்குது. ஆனால் ஊழல் ஜாஸ்தியாக இருக்குது. அதான்ப்பா, ஆமாம், ஊழல் நல்லா. ஆமாம், 8 லட்ச ரூபா, 8 லட்சம் கோடி கடனை வாங்கி கொடுத்துருக்கிறாருப்பா. இவர் ஒன்றும் சம்பாரித்து வைக்கல. பாவம் அந்த விஜய் ஏதோ பரவாயில்ல, சொந்த பணத்தை சம்பாரித்த பணத்தை கொண்டு வந்து இப்படி இறச்சின்னுக்கிறாரு. என்ன மாதிரி ஆளாக இருந்தால் 10 பைசா கூட கொடுக்க மாட்டான். இவ்வளோ கோடி கோடியாக 200 கோடி 300 கோடின்னு சம்பாரித்து கொண்டு வந்து இந்த பயல்களுக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு அறிவீனரை நான் பார்த்தது இல்லை. அவ்வளோ பணம் எங்கிட்டலாம் என்ன, நான் என்னப்பா பண்ணுவேன்? நயாகரா பிரீஷா, அந்த இயற்கையா, இந்த அழகையா? பார்க்க பார்க்க சலிக்காதது இயற்கை, நீர்வீழ்ச்சிகள், மரங்கள், செடிகள், கொடிகள். ஜாலியாக பணத்தை தூக்கின்னு போய் ஊர் உலகத்தை நல்லா சந்தோஷமாக சுற்றி அனுபவித்து டான்ஸ் போட்டு இருக்கிறத விட்டுட்டு என்னமோ சேவை செய்ய போகிறாராம். என்ன கர்மம் டாடி தம்பிங்களா, நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது உங்களுடைய உலகம். இந்த உலகத்தை அழித்து விட்டாங்க. திருப்பி உங்களால் கொண்டு வர முடியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்ன மாதிரி கோடிக்கணக்கானவன் புத்தி சொல்கிறன்ற பேரில் செத்து போயிட்டான். திருட்டு பசங்க மாத்திரமே வாழக்கூடிய ஒரு இந்த உலகை இயற்கை மட்டும்தான் கை வைக்கும், அழிக்கும். கடலோரம் இருக்கிறவன் எல்லாம் கடல் உள்ள பூடுவான். அதெல்லாம் வர வர மெதுவாக ஒன்று ஒன்றா நடக்கும். அதனால் ஏதாவது வீடு கீடு வாங்கினா கூட அந்த கடல் ஓரம்லாம் வாங்காத, புத்திசாலியாக இரு. அதுக்கு அந்த கருமத்துக்கு தான் படித்து தொலைன்றேன். சரி, படிக்காத, அட்லீஸ்ட் தாத்தா மாதிரி உலக அனுபவத்தையாவது பெற்றுக்கொண்டு வாழ். சரியா?